Shanmugam bharani சீரியலில் இன்றைக்கி வேறு லெவல் செம பரபரமான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பரணியோட தாலியை டக்குன்னு பாண்டியம்மா பிடிச்சி இழுக்கலான்னு பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் தன்னோட பொண்ணோட தாலியை வந்து செம மாசாக வந்து காப்பாற்றுறாங்க. ருத்ரதாண்டம் ஆடிட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம பாக்கியம் சவுந்தர பாண்டியும் இப்போ பாண்டியம்மாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சண்முகத்துக்கும் பரணிக்கும் ரெண்டு பேருக்கும் நடுவில் வந்து சின்ன சின்ன பிரச்சனையாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது வந்து பத்தவே பத்தாதுடா தம்பி. அதுக்கு நம்ம மொதல் வேலையாக அவள் கழுத்தில் இருக்க தாலியை எப்படியாவது வந்து கயட்டணும். அப்படி செஞ்சு அவன் சண்முக முகத்தில் தூக்கி வீசி எறிஞ்சோன்னு வச்சுக்கோங்க, நீ சவால் விட்ட மாதிரியே வந்து செஞ்ச மாதிரியும் ஆச்சு, நம்ம சாதித்த மாதிரியும் ஆச்சு. அக்கா நீ வந்து ரொம்ப அவசரப்படுறியோன்னு தோணுது அப்படின்னு சவுந்தர பாண்டி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன் இப்படி சொல்கிற அப்படிங்கிறப்ப, என்ன தான் வந்து சண்முகத்து மேலே கோவம் இருந்தாலும் அவள் தாலியை வந்து நீ வந்து அவகிட்டேருந்து கேட்டேன்னா அவள் கொடுத்துருவாளா? அவள் என்னைக்குடா கொடுப்பா, நம்ம தான்டா எடுத்துக்கணும், ஒரு முயற்சி தானே செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து நானே செஞ்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் சனியை வந்து எப்படியும் இன்றைக்கி வந்து இவங்க பா அடித்து ஓட ஓட போகிறாங்க, சரி இவங்க அடி வாங்குறத பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு பக்கத்துலேயே கை கட்டிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக பாக்கியமும் சரி இந்த பக்கம் சிவபாலன் பரணி எல்லாரும் வராங்க. வந்தோன்னே அவங்களுக்குள்ளே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே சரி சரி நான் ஆரம்பிக்கிறேன், முதல்லையே நீயும் வந்து கூட சேர்ந்துக்க அப்படின்னு சொல்கிறப்ப, ஏப்பா பரணி எதுக்காக வந்து நீ இந்த வெறும்பைய சண்முகத்து கூட வந்து தேவையில்லாமல் வந்து நீ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும்? நான் தான் சொல்கிறேன்ல, நீ பேசாமல் உன் இஷ்டத்துக்கு படிக்கணும்னு வேற ஆசைப்படுற, நீ போய் வெளிநாட்டுக்கு நிம்மதியாக படி, அவனை கட்டிக்கிட்டு நீ வந்து கஷ்டப்படுறதெல்லாம் என்னால் பார்க்க முடியல, உன் அத்தையை நான் சொல்கிறேன்ல அப்படின்னு சொன்னப்ப சிவபாலன் வந்து குறுக்க சொல்கிறாங்க. பாடுறா எங்கள் மேலெல்லாம் உனக்கு பாசம் இருக்குன்னு என்னை நம்ப சொல்கிற, அதுவும் என் அக்கா மேலே உனக்கு எவ்வளோ பாசம்னு எனக்கு தான் நல்லாவே தெரியுமே, என்ன என் அக்கா வந்து எப்படியாவது என் மாமா கிட்டேருந்து பிரிச்சிடலான்னு நினைக்கிறியா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது நாங்கள் இருக்கிற வரைக்கும், நானும் அம்மாவும் அப்படிங்கிறப்ப, அது ஏய் சும்மா நிறுத்துடா, ஒழுங்காக படித்து பெரிய ஆளாக உத்தியோகத்துக்கு போகிற விட்டுட்டுன்னு சிவபாலனை பார்த்து சத்தம் போட்டோன்னே, என்ன இப்படி பேசி வந்து ஏமாத்திடலான்னு பார்க்குறியா? அதெல்லாம் இங்கே நடக்கவே நடக்காது, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, என்ன திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன்னு நீ அப்பாவும் திட்டம் போடுறதெல்லாம் எங்களுக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியான்னு சிவபாலன் சொன்னோன்னே இந்த பக்கம் சிவபாலனை வந்து ச சவுந்தரபாண்டி வந்து சத்தம் போடுறாங்க. டேய் சும்மா இருடா, எதுக்குடா நீ வந்து தேவையில்லாமல் என் அக்கா கிட்ட வந்து திட்டிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, என்ன அக்காவை சொன்னோன்னா தம்பி வந்து சப்போர்ட்டுக்கு வரீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, டேய் நீ நவுறா அப்படின்னு சொல்லிட்டு பரணி இங்கே பாரு நான் சொல்கிறத முதல்ல கேளு, இந்த தாலி இருக்கிறது தான் உன் கழுத்தில் பிரச்சனை, இந்த இனிமேல் உனக்கு அந்த தாலி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வராங்க. வந்தோடனே வந்து சிவபாலன் வந்து தடுக்க பார்க்குறாங்க. இருடா பே சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பரணி கழுத்துலேருந்து தாலியை பிடிச்சி இழுக்கிறாங்க. இழுத்தோன்னே இந்த பக்கம் பாக்கியத்துக்கு செம கோவம் வந்துடுது. விடு விடுன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாக்கியம் வந்து கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பாண்டியம்மா கையை. அந்த சமயத்தில் சிவபாலனும் கோவம் வந்துடுது. சிவபாலனை பிடிச்சி அப்படியே அழைச்சிட்டு வந்து சவுந்தரபாண்டி வந்து சோபாலை வந்து தள்ளி விட்டுறாங்க. எதுக்குடா வந்து அடிச்சிருவேன் தெரியுமா, அவங்க என் அக்காவை மேலே வந்து கை வைக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் பாக்கியம் டக்குன்னு வந்து பரணி வந்து விடுங்க விடுங்கன்னு கத்துனோன்னே டக்குன்னு வந்து கையை பிடிச்சி தட்டி விட்டுருன்னு இல்லாமல் பலார்னு ஒரு அடி அடிக்கிறாங்க பாருங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பாக்கியம் வந்து என்ன தைரியம் இருந்தால் என் பொண்ணோட வாழ்க்கையில் அதுவும் அவள் விருப்பம் இல்லாமல் தாலியை வந்து நீ பறிக்கலான்னு பார்ப்ப, இன்னொரு தடவை செய்வியா செய்வியா அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அடிச்ச அந்த சமயத்தில் தான் சவுந்தரபாண்டி வந்து என்ன தைரியம் இருந்தால் என் அக்கா மேலே கை வைப்பா அப்படிங்கிறப்ப அவங்க மேலே வந்து கை வச்சதே தப்பு, இன்னொரு தடவை வந்து இந்த மாதிரி நினச்சா நான் முண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சவுந்தரபாண்டி அடிக்க பாக்கியத்தை கை வாங்குறப்ப என்ன எங்கே மேலே கை வச்சு பாருங்கள், அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே இருக்கீங்களா என்னங்கிறத நீங்களா நானானு முடிவு பண்ணிடுவோம் அப்படின்னோடனே இந்த பக்கம் வந்து சவுந்தரபாண்டி ப பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா பழசெல்லாம் வந்து அடி வாங்கினதெல்லாம் வந்துட்டு போகுது இல்லை கண்ணு முன்னாடி, அதனால் அப்போதைக்கு அம அமைதியாகிடுறாங்க சவுந்தரபாண்டி. உங்கள் ரெண்டு பேருக்கும் சொல்லிடுறேன், இன்னொரு தடவை என் தாலி மேலே வந்து அவங்க தேவையில்லாமல் வந்து விருப்பம் இல்லாமல் வந்து கை வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னொரு தடவை அத்தன்லாம் பார்க்க மாட்டேன், அம்மா அடிக்கிறது என்ன, நான் வந்து அதுக்கும் மேலே ஒரு அதிரடியாக முடிவு பண்ணிடுவேன். ஏற்கனவே ஞாபகம் இருக்குல்ல ஊரை விட்டு ப பஸ்ஸில் எப்படி ஓட விட்டேன்னு, அதெல்லாம் வந்து செய்ய வச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போ பரணி அப்பா ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்க, நான் சொல்கிறத முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்க, உனக்கு இங்கே நான் இருக்கிறது விருப்பம் இல்லை பிடிக்கலன்னா நான் சொல்லிடுறேன், நான் கிளம்பி வேறு வாடகை வீட்டில் போய் தனியாக தங்கிக்கிறேன், அதை விட்டுட்டு என் இஷ்டத்துக்கு என்னை இருக்க விடுவேன், அதை விருப்பம் இல்லாமல் என் தாலியில் கை வைக்கிறது, என் புருஷன்கிட்ட பிரிக்கணும்னு நினைக்கிறது, விவாகரத்து கொடுக்கறது, இதெல்லாம் வந்து நீ பேசாத, உனக்கு அது உரிமை கிடையாது, என் வாழ்க்கையை முடிவு பண்ணுற உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்குது தவிர உனக்கெல்லாம் கிடையவே கிடையாது, அதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. கேட்டுச்சா என் அக்கா கொடுத்த பதில்? அவள் ஏதோ நல்ல மூடில் இருக்கிறதுனால வந்து அமைதியாக போயிட்டா. அவள் மட்டும் பழையபடி வந்து கோவத்தோடு இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? ஏற்கனவே ஒரு தடவை வந்து உன் குடுமையை பிடிச்சி த வீட்டை விட்டு துரத்துனாலே அதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக்க அப்படின்னு இந்த பக்கம் சிவபாலன் பங்குக்கு வந்து சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ தான் சவுந்தரபாண்டி சொல்கிறாப்புல, அக்கா இதுக்கு தான் சொன்னேன் தேவையில்லாமல் வேண்டாம், அவசரப்படாத, தாலியில் வந்து பொறுமையாக பேசிக்கலாம் அப்படின்னு. நீ எங்கே கேட்கல? இல்லைடா, ஒரு வேளை வந்து இப்போதைக்கு வந்து பிரிஞ்சிருக்காளே அவள் மனசு மாறிடும் அப்படின்னு நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, அதுக்காக நான் நினச்சேன். ஆனால் இதே கோவத்தில் நல்ல வேளை பரணி அடிக்கலையேன்னு சந்தோஷப்பட்டுக்கன்னு சவுந்தரபாண்டி சொல்கிறாங்க. அவ அடித்தாலாம் நம்மளாலலாம் தாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப அது என்னமோ உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளே வந்து வேறு ஏதாவது தான் திட்டம் போடணும் அப்படிங்கிறப்ப இதை சண்முகத்துக்கு நாளுக்கு நாள் கெட்ட பேரை வந்து பரணி முன்னாடி உருவாக்கி அதுக்கப்புறமா வந்து நம்ம வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இதுவும் ஒரு நல்ல யோசனை தான், அடுத்தது அதை செயல்படுத்துவோம் அப்படின்னு சவுந்தரபாண்டி வந்து முடிவு பண்ணுறாங்க. அதோட எபிசோடு முடியுது.